போதைப் பொருள் கொள்கலன்கள் சம்பந்தமாக நாமல் ராஜபக்ச தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இலங்கை முழுவதும் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம் நேற்றைய நாளில் தங்காலையில் மீட்கப்பட்ட மாபெரும் போதைப் பொருள். அத்துடன் மூன்று பேர் அதிலே உயிரிழந்திருந்தார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது, எவ்வாறு அவர்கள் உயிரிழந்தார்கள் என்பது சம்பந்தமாக இன்னும் சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார் ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும். அது குறித்தும் பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற சசீந்திர ராஜபக்ச நேற்றைய நாளில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு என்ன நடந்தது? இதுபோன்ற செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான கேலி சித்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். tamiladiyan சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கை முழுவதும் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய சம்பவம் நேற்றைய நாளில் இடம்பெற்றது. அதாவது நேற்று தங்காலை பகுதியில் இருக்கக்கூடிய சீனி மோதரை என்று சொல்லப்படுற இடத்துல வந்து மிக பெரும் எண்ணிக்கையிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. ஹெரோயின் போதைப் பொருட்களும் ஐஸ் போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலியில பார்த்திருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சம்பவத்தில் மூன்று பேர் உயிரிழந்திருந்தார்கள். அவர்களுடைய சாவு சம்பந்தமாக ஒரு மர்மம் நிலவியது. எவ்வாறு அவர்கள் உயிரிழந்தார்கள் என்று சொல்லி நேற்று போட்ட காணொலியில நான் சொல்லியிருந்தேன். சில பல போதைப் பொருட்கள் பாவிச்சிருக்கலாம், அந்த ஓவர் டோஸ் என்று சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான போதைப் பொருள் பாவிச்சதால சில பல உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த அவர்களுடைய உடலை பார்க்கும்போது அந்த கோலத்தை பார்க்கும்போது தெரியுது. என்னென்னு சொன்னால் எங்குமே காயங்கள் எதுவுமே இல்லை. எனவே போதைப் பொருள் அளவுக்கு அதிகமாக உட்கொண்டு உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது சம்பந்தமாக போலீசார் சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னா அந்த சீனி மோதரை என்று சொல்லப்படுற இடம் இருக்குத்தானே, அங்க வந்து ஒரு வீடொண்ட ஒரு ஆள் வாங்கி இருக்கிறார். ஒரு பழைய வீடொண்ட ஒரு ஆள் வாங்கி என்ன செய்திருக்காருன்னு சொன்னா அந்த வீட்டை திருத்தி அந்த வீட்டை சுத்தி மதில் கட்டுவோம் என்று சொல்லி மூன்று பேரை சம்பளத்துக்கு பிடிச்சு விட்டுருக்கார். அந்த மூன்று பேரும் தான் செத்தாக்கள். அப்ப அவைகள் வந்து அந்த வீட்டிலேயே தங்கி இருந்து அந்த வீட்டுக்கு சுத்த வர மதில் கட்டுற பணியில ஈடுபட்டிருந்திருக்கணும். அப்ப நேற்று முன்தினம் இரவு என்ன செய்திருக்கணும்னு சொன்னா ஒரு மது விருந்துல வந்து ஈடுபட்டிருக்கணும். மது அருந்திருக்கணும் மூன்று பேருமே சேர்ந்து. அப்ப மூன்று பேரும் சேர்ந்து மது குடிச்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது வயது, அவருக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. மற்ற ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஆளுக்கு இருபத்தொரு வயசு, மற்றவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசு. அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா இவர்கள் மது அருந்தினா பிறகு அந்த ஐம்பது வயதுடைய நபர் இருக்கார் தானே, அவருக்கு வந்து உடம்புக்கு ஏலாம வருது. அப்ப ஏலாம வந்தோன்னு என்ன செய்யறாருன்னு சொன்னா வீட்டை ஃபோன் பண்ணி தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு ஏழாம் இருக்கு, கூட்டிக் கொண்டு போங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்று சொல்லி. அப்போ அவையில் உடனடியாக அங்கே வந்து தேப்பனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போய் அனுமதிச்சோடனே நேற்று காலமை வந்து அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழக்கிறார். அதுக்கு பிறகு அவர்கள் போய் போலீஸுக்கு சொல்லிக்கணும், இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, அப்பா கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டாங்க, அவர் இந்த மாதிரி இதன்ட்டார் என்று சொல்லி. அப்போ போலீஸ் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அந்த வீட்டை போய் பார்க்குது. அங்கே போன இடத்துல தான் அந்த இரண்டு இளைஞர்களுடைய சடலங்களும் வந்து மீட்கப்பட்டது. இதுதான் அந்த மூன்று பேரும் உயிரிழந்த சம்பவம். அதாவது இவர்கள் மது அருந்திருக்கிறார்கள். அந்த மதுவில் தான் என்னத்தையோ கலந்து குடிச்சிருக்கணும், அதுதான் விஷமாக்கி இவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததையும் போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். எனவே அதுக்கு பிறகுதான் அக்கம் பக்கம் எல்லாம் தேடுதல் வேட்டை நடத்தின போது இந்த லொரிகளில் வந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. எனவே இதுதான் அந்த சம்பவத்துக்கான அடிப்படை காரணமாகும். இவர்கள் அருந்திய மது மற்றும் அதில் கலக்கப்பட்டிருந்த சில போதைப் பொருட்கள் தான் இவர்களுடைய இறப்புக்கான காரணம் என்று சொல்லி போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்று இலங்கை முழுவதும் மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கியிருந்தது. அதாவது ஒரே நாளில் கைப்பற்றப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான போதைப் பொருட்கள் அது நேற்று தான் கைப்பற்றப்பட்டது. அதுவும் தங்காலில கைப்பற்றப்பட்டதுன்றது அடுத்த அதிர்ச்சி. ஏனென்று சொன்னால் இந்த போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் நிறைய பேர் அங்கதான் இருக்கணும். ஹம்பாந்தோட்டை, தங்காலை இவங்க தான் இருக்கணும். எனவே இந்த சம்பவம் நேற்று இலங்கை முழுவதும் மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கியிருந்தது. போதைப் பொருட்கள் சம்பந்தமாக நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு என்ன கவலை என்று கேட்டீங்கன்னு சொன்னா தெரியல, சொல்லிக்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, அதாவது முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வந்ததுதான் இந்த வருஷம் ஜனவரி மாதம். அதுல வந்து ரெண்டு கொள்கலன்கள் மீட்கப்பட்டிருக்கு இவர் சொல்லியிருக்கார். அந்த ரெண்டு கொள்கலன்கள்லையும் வந்து போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கான மூலப்பொருட்கள் இருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, மிச்சம் முன்னூற்றி இருபத்தொரு கொள்கலன்களும் எங்க அதுக்குள்ளேயும் போதைப் பொருள்லாம் இருந்தது, அதை வந்து இந்த அரசாங்கம் மூடி மறைக்குது, அந்த கொள்கலன்கள் எங்க என்று சொல்லி அரசாங்கம் பதில் சொல்லணும் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச ஒரு அறிக்கை ஒன்று விட்டுக்கார். இதனால தான் சொல்றது நாமல் பிபி என்று சொல்லி, அவர் ஜனாதிபதியாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி இதனால தான் சொல்றது. ஏன் சொல்லுங்க அப்போ, பொதுமக்களாகிய எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த முன்னூற்றி இருபத்தொரு கொள்கலன்களுக்கு வந்து என்ன நடந்தது என்று சொல்லி. அது வந்து தனியாரால் இறக்குமதி செய்யப்பட்டது, ஒவ்வொருத்தராலையும் இறக்குமதி செய்யப்பட்டது. யார் யார் அதை இறக்குமதி செய்திச்சினமோ அவர்களுக்கு ஏற்கனவே அனுப்பப்பட்டாயிட்டது. அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் அதுக்குள்ள இருந்த பொருட்களினுடைய விவரங்கள், அந்த கொள்கலன் நம்பர், அதை இறக்குனதார், அதை அனுப்பி வச்சதாரு, இந்த மாதிரி எல்லா விவரங்களும் வந்து ஏற்கனவே வெளியிடப்பட்டாச்சு. எல்லாமே வந்து பகிரங்கமாக பொது வழியில இருக்குது. அதிலே வந்து முதல் முதலாக வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒருவர், அவர்தான் உதய கம்மன்பில, அவர் தான் அதை வெளியிட்டவர். எனவே எல்லாமே வந்து பகிரங்கமாக பொது வழியில இருக்குது. இப்போ போய் நின்று கொண்டு அந்த கண்டெய்னர்ஸ் எங்க, முன்னூற்றி இருபத்தொரு கண்டெய்னர்ஸும் எங்க எங்கன்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. அது ஏற்கனவே உரியாக்களுக்கு போய் அதில் இந்த பொருட்களை எல்லாம் இறக்கி போட்டு அந்த எம்டி கண்டெய்னர்ஸ் இருக்குது தானே, அது வந்து திருப்பி துறைமுகத்துக்கு அனுப்பப்பட்டு அது கப்பல் ஏற்றி எங்கே போச்சு யாருக்கு தெரியும். எனவே நாமல் ராஜபக்ச இப்படியான கதைகளை சொல்றபடியால தான் அவரை வந்து நான் நினைக்கிறேன் நாமல் பிபி என்று சொல்லி இப்போ மலைக்கினம். ஏன்னு சொன்னா கதை வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கின்றபடியால.
மண்டை தீவில் அமைக்கப்பட்டு வருகின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதானம், அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா துப்பாக்கி ரவைகள் இருந்தது வந்து அவதானிக்கப்பட்டிருந்தது. எனவே நாங்கள் நேற்று போட்ட காணொலியில சொல்லியிருந்த நாங்கள் நீதிமன்றத்தினுடைய அனுமதியுடன் அந்த துப்பாக்கி ரவைகள் வந்து பிறகு தோண்டி எடுக்கப்படும் என்று சொல்லி, அப்ப நேற்று திங்கட்கிழமை வந்து ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியதை அடுத்து அந்த துப்பாக்கி ரவைகள் வந்து தோண்டி எடுக்கப்பட்டிருந்தன. இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவைகள் தான் அந்த ரவைகள். டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற ரவைகள். இது வந்து ஒரு குழாய் ஒன்றுக்குள்ள போட்டு அடைக்கப்பட்டு அதுக்குள்ள மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்தது. அப்ப அந்த மைதானம் கட்டுறதுக்கு நிலமெல்லாம் கிண்டத்தானே வேணும், கிண்டியெல்லாம் சேவ் பண்ண தானே வேணும். அப்பேக்க வந்து அந்த ஒரு குழாய்க்குள்ள வந்து இந்த ரவைகள் இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பிறகு நேற்றைய நாளில் இது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நேற்றைய நாளில் ஒரு ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கார். என்னென்று சொன்னா, இந்த பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் கும்பல் இருக்குத்தானே, இவர்களுக்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இப்ப வந்து அரசாங்கம் அதை உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்காரு என்னென்னு சொன்னா, இந்த பாதாள உலக குழுக்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவர்கள் நிறைய உண்மைகளை சொல்லியிருக்கின்றார்களாம், தங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில வந்து தொடர்பு இருக்கு என்று சொல்லி. எனவே குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதிகளை கைது செய்கின்ற நடவடிக்கையில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் போலீசாரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் ரகசியமான முறையில் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், மிக விரைவில் இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் சிக்கிப்படுவார்கள் என்று சொல்லியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று மாலை வேளையில் அமெரிக்காவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவில் வந்து நாளைக்கு புதன்கிழமை வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் அவர் உரையாற்ற இருக்கின்றார். நாளை புதன்கிழமை பிற்பகல் வேளையில், அமெரிக்க நேரம் பிற்பகல் வேளையில், இலங்கை இந்திய நேரம் இரவு நேரத்தில் வந்து அவர் உரையாற்ற இருக்கின்றார். எனவே அவருடைய உரை வந்து மிக முக்கியமான ஒரு உரையாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் நிறைய கேள்விகளுக்கான பதில்களை ஜனாதிபதி அமெரிக்காவில் வைத்து வெளிப்படுத்துவார் என்று சொல்லி. இப்போ என்னென்று சொன்னால் அரசாங்கம் ஒரு பக்கம் நல்ல விதமாக போய்க்கொண்டு வந்தாலும் இன்னும் செய்யறதுக்கான பணிகள் வந்து நிறையவே இருக்குது, நிறையவே இருக்குது. இங்கால மாகாண சபை தேர்தல் நடத்தணும், தமிழ் மக்களாகிய எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு சரியான தீர்வு தரணும், அதுக்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கணும், இந்த மாதிரி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது, காணிகள் விடுவிக்கணும், மற்ற மற்ற இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் தானே. எனவே அது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் வைத்து அறிவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு பல எதிர்ப்பு குரல்கள் சொல்லப்படுது, அவருடைய உரையில வந்து இப்படியான விஷயங்கள் இருக்கலாம் என்று சொல்லி. எனவே நாளை மாலை தெரிந்துவிடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அமெரிக்காவில் வைத்து என்ன விதமான விடயங்களை சொல்ல இருக்கிறார் என்று.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ. உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை வந்து அவரை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தது. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை வந்து நீதிபதி நீதிமன்றத்துக்கு வரையில நீதிபதி வந்து விடுமுறை, அதனால வந்து திரும்பவும் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர். அப்போ வெள்ளிக்கிழமையே வந்து பிணை கிடைக்கும் பிணை கிடைக்கும் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு பிணை கிடைக்கல. இதுக்கு முதல்ல நிறைய தரம் பிணைக்கு ட்ரை பண்ணியும் கூட பிணை கிடைக்கவே இல்லை. பிறகு சொல்லப்பட்டது, நேற்று திங்கட்கிழமை தானே, நேற்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவருக்கு எப்படியும் பிணை கிடைச்சிரும் என்று சொல்லி. என்ன பிரச்சனை சொன்னால், நேற்றும் நீதிபதி வந்து பிணை கொடுக்கல. எவ்வளவோ ட்ரை பண்ணியும் எவ்வளவோ பாடுபட்டும் என்னென்னவோலாம் சொல்லியும் நீதிமன்றம் வந்து பிணை கொடுக்குதே இல்லை, என்னவோ தெரியாது பிணை கொடுக்குதே இல்லை. நேற்றும் அவருக்கான பிணை வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சசீந்திர ராஜபக்சவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அவருக்கு சுவாச பிரச்சனை இருக்குது, மூச்சு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சட்டத்தரணிகள் வந்து என்னென்னலாம் சொல்லி பார்க்கணும். ஆனால் அவர் செய்த குற்றத்தினுடைய தன்மையின் அடிப்படையில் வந்து இப்போ நீதிமன்றம் தான் முடிவெடுக்கிறது, நீதிபதிகள் தான் முடிவெடுக்கிறது. எனவே வந்து நேற்றும் அவருக்கான பிணை வந்து மறுக்கப்பட்டுள்ளது. அவருடைய வழக்குக்கான அடுத்த தவணை இம்மாதம் முப்பதாம் தேதி ஆகும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த தெரியுமா நடக்க கஷ்டப்படையக்குள்ள வந்து போக்கர்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது தானே, அதை பிடிச்சி பிடிச்சி நடப்போம். அந்த போக்கர் ஒன்றை பிடிச்சி கொண்டு நடக்கிறார். அந்த போக்கரில் எழுதப்பட்டிருக்கிறது ஒப்போசிஷன் என்று சொல்லி, அதாவது எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதை வச்சுக்கொண்டு அதை பிடிச்சி பிடிச்சி நடக்கலாம் என்று சொல்லி ஒரு பிளான் பண்ணுறார். ஆனால் அதுதான் யதார்த்தம், அதை வச்சுக்கொண்டு நடக்கவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர் வந்து கற்பனை பண்ணி பார்க்கிறார், தான் வந்து அதை வச்சுக்கொண்டு ஜம்ப் பண்ணி மேலால பாய்வன் என்று சொல்லி கற்பனை பண்ணி பார்க்கிறார். ஆனால் யதார்த்தம் என்னன்னு சொன்னால், அதை பிடிச்சி கொண்டு மெது மெதுவாக நடக்கத்தான் முடியுமே தவிர ஜம்ப் பண்ணி எல்லாம் பாய முடியான்னு சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, இந்த எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து திரும்பவும் ஒரு ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லி நாடு முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் போட்டு, அதுவும் வடபகுதி உட்பட பல இடங்களில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் போட்டு ஒரு மாதிரி ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லி. எனவே அது நடக்க போறது இல்லை, பட் இந்த மாதிரி கற்பனை செய்து பார்க்கிறார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.